கவிதைக்கரையின் நேயர்கள் யாவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். உங்களது தொடர்ந்த பேராதரவுக்கு நன்றி சொல்லி குடியரசு தின வாழ்த்துக்களுடன் சிற்றுரை ஒன்றை சமர்ப்பிக்கிறது உங்களுக்காக கவிதைக்கரை.
என் உயிருக்கு நிகரான தமிழுக்கு முதல் வணக்கம். நம் உரிமைக்கு வழி தந்த குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்ற பாரதியின் கேள்விகளுக்கான விடையே குடியரசு தினம். நீண்ட நெடிய சுதந்திர போரின் விளைவே இந்த குடியரசு தினம். வீர தீர தியாகங்களின் விளைவே நாம் இன்று கொண்டாடும் குடியரசு தினம். நம் முன்னோர் சிந்திய இரத்தத்தின் விலையே இன்று கொண்டாடும் இந்திய குடியரசு தினம். சிறைகளில் மாண்ட நம் இந்திய வீரர்களின் உயிரின் விலையே குடியரசு தினம். சிப்பாய் கலகங்களில் கலந்து வீர திலகமிட்ட மங்கையினர் இழந்த மாங்கல்யமே இந்த குடியரசு தினத்தின் ஒரு காரணி. சத்தியாகிரகங்களில் சந்ததி தொலைத்த தாய்மார்களின் சத்தமில்லா அழுகுரலில் பிறந்தது இந்த குடியரசு தினம். உயிரும் பொருளும் துச்சமென கருதிய எண்ணற்ற தலைவர்களின் கனவால் பிறந்தது குடியரசு தினம். சாதி மதம் மறந்த சுதந்திர வேட்கையில் மலர்ந்தது குடியரசு தினம். சாதி மதம் மறந்த சுதந்திர வேட்கையில் மலர்ந்தது குடியரசு தினம். ஆம், சுதந்திரம் இன்றி குடியரசு சாத்தியமில்லை. உயிரை, உடைமையை, உறவை விலையாக கொடுத்து பெற்ற சுதந்திரத்தின் விளைவே குடியரசு தினம். எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு சனவரி திங்கள் இருபத்தி ஆறாம் நாள் குடியரசு ஆனதன் மூலம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு. எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் ஓர் நிறை. குடியாட்சியின் மூலம் நாம் பெற்ற சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் நிலைநிறுத்த இன்னொரு யுத்தம் தேவையெனில் இனிதே செய்வோம் வாருங்கள். வாழ்க பாரதம், வாழ்க இந்தியா. குடியரசு தின வாழ்த்துக்கள்.